Hello friends, Muthazhagu serial next எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம தனம் இருந்துட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. ஏன்னா சரவணன் வந்து வசதியான வீட்டில் ரொம்ப மரியாதையோடு வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டுனா நம்ம திரும்பவும் குழந்தைய எடுத்துகிட்டு வந்து முத்தழகு கிட்டே கொடுத்துட்டோம். ஆனால் தீர்ப்பு அஞ்சலி பக்கம் சாதகமாக வந்துச்சுன்னா முத்தழகும் சரவணனும் வெளியே எங்கேயாச்சும் போயிடுவாங்க, போயிட்டு அவன் கஷ்டம்தான் படுவானே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், மீனாட்சி பூமிக்கு பிறக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டிஎன்ஏவை மாற்றி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு டாக்டர் இருந்துட்டு அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் மட்டும் இதை அப்படி ரெடி பண்ணலைன்னா உங்களை பற்றின, அதாவது நீங்கள் பண்ண திருட்டு வேலை எல்லாத்தையுமே நான் பூமிக்கிட்டேயும் முத்தழகுக்கிட்டேயும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் இருந்துட்டு டாக்டரை மிரட்டுறாங்க. தனம் சொன்ன மாதிரியே நம்ம டாக்டரும் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நம்ம டாக்டருமே அந்த மாதிரியே ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணிடுறாங்க. மறுநாள் நீதிமன்றத்தில் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுறாங்க. நீதிபதி ஐயாவும் இந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு பூமிக்கும் மீனாட்சிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, மீனாட்சி பூமிக்கு பிறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம முத்தழகுக்கு சாதகமாக தான் பேசுகிறாங்க. ஆனால் முத்தழகுக்கும் பூமிக்கும் மீனாட்சி தான் பிறந்தாங்க அப்படிங்கிற விஷயம் லாஸ்ட் வரைக்கும் யாருக்குமே தெரியாமல் போச்சு. இப்போ நம்ம பூமியும் முத்தழகும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா இவங்க பக்கம் சாதகமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அஞ்சலி யோசிக்கிறாங்க, எப்படி இது மாறுச்சு, மீனாட்சி பூமிக்கும் முத்தழகுக்கும் பிறந்த குழந்தை, அப்போ எப்படி ரிப்போர்ட் மாறி இருக்கும், எல்லாம் இந்த டாக்டரோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதே சமயம் நம்ம பூமி இருந்துட்டு அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் எங்கள் வாழ்க்கையில் நீ குறுக்கிடக்கூடாது, இந்த வீட்டை விட்டு நீ நாளைக்கே கிளம்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நம்ம முத்தழகு கிட்ட பூமி இருந்துட்டு, நான் சொன்ன இல்லை முத்தழகு, உன்னை தவிர நான் வேறு யாரு கூடயும் ஒன்றா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம முத்தழகுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம அஞ்சலியும் ரொம்பவே காண்டாக இருக்காங்க. கூடிய சீக்கிரமே மீனாட்சி பூமிக்கும் முத்தழகுக்கும் தான் பிறந்தது அப்படின்ற விஷயம் தெரிய வரணும். அதே சமயம் இந்த அஞ்சலி பூமி முத்தழகோட வாழ்க்கை.